ஓம் நம சிவாய. ஆக்ஞா சக்கரேஸ்வரி பஞ்சமி ரூபிணி அன்னை வராயின் பாதத்தை தொட்டு வணங்கி எனது ஆசான் திருக்கொங்கண நாயனாருக்கு இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்து உலகெங்கும் இருக்கக்கூடிய சிவ சித்த சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, மேலும் மருத்துவத்திற்கு ஊன்றுகோலாக இருக்கும் எனது அண்ணா கும்பகோணம் திரு கணேசன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இன்றைக்கி காணொலிக்குள்ளார போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ராக்டிக்கல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மருத்துவமனைக்கு ஒரு பயணம் செய்ய போகிறோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு 2 வருட காலமாக வந்து நம்மளை அழைப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னால் வந்து போக முடியாத ஒரு காலகட்டம், நேரம் அமையலை. அதனால் வந்து வெளியில் எங்கேயும் போக முடியல. அதனால் வந்து என்னோடய வேலை பார்க்கறதுக்கு எனக்கு சரியாக நேரம் இருந்ததுனால போக முடியாமல் போச்சு. அப்புறம் இடையில இப்போ வாய்ப்பு கிடைச்சதுனால நம்ம வந்து அங்கே போய்ட்டு வந்துருக்கிறோம். எங்கே நம்ம இந்த மருத்துவமனையை நம்ம போய் சந்திக்க போகிறோம், மருத்துவர்களை சந்திக்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்த்தாண்டம் பக்கத்தில் இருக்கிற குழித்துறைன்ற ஒரு ஊர். அந்த ஊர் வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மார்த்தாண்டத்துலேருந்து நம்ம திருவனந்தபுரம் மார்த்தாண்டம் ரோடு தான் அது ஹைவே ரோடு தான். அந்த ஹைவே ரோட்லேயே தான் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது, குழித்துறைங்கிற ஒரு ஏரியா. அங்கே வந்து எப்படின்னா கணவன் மனைவியாக சேர்ந்து இவங்க வந்து சித்தா மருத்துவமனை நடத்திட்டு வர்றாங்க. இதை வந்து நான் இன்ட்ரோவாக நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நேரம் வந்து நம்ம மருத்துவமனையவே போயிட்டு பக்கத்தில் போயிட்டு நேரடியாக நம்ம ஒரு விசிட் பண்ணி நேரடியாக நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுல இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த தகவலை சொல்கிறதுக்காகவும் அவங்களும் எனக்கு கேட்டுக்கிட்டு, ஏன்னா சித்த மருத்துவத்தில் வந்து நம்ம அவங்க நிறைய வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நான் அந்த இதில் இடையில வந்து அந்த காணொலிக்கு நடுவில் வந்து பேசியிருப்போம், ஒரு குழந்தைக்கு வந்து சிகிச்சை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அந்த குழந்தைக்கு சிகிச்சை பண்ணும்போது வந்து அவங்க வந்து ஒரு ஃபுல் வீடியோவாகவே ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை ஷூட் பண்ணி என்கிட்ட காட்டினாங்க. அதை வந்து இந்த கிளிப்பிங்ஸ் கூட வந்து சேர்க்கறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணேன். எனக்கு வந்து அந்த கிளிப்பிங்ஸில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாதனால அதை நான் சேர்க்கல. இல்லைன்னா அதை நான் சேர்த்துருப்பேன் கண்டிப்பாக. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இடம் தான். அவங்க வந்து சிறப்பான ஒரு தைலத்தை பயன்படுத்துகிறாங்க. வர்ம சிகிச்சையில் வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. இது இல்லாமல் வந்து எல்லா மருத்துவமும் சித்த மருத்துவத்தில் சிறப்பாக வந்து மருத்துவம் பண்ணிட்டு வர்றாங்க. இதை வந்து நம்ம நேரடியாக பார்க்கணுன்றதுக்காக நம்ம வந்து நேரடியாக நம்ம மார்த்தாண்டம் பக்கத்தில் இருக்கிற அந்த குழித்துறைக்கு JAYA MATHA Siddha clinic, JAYA MATHA Siddha hospital, இதுக்கு நம்ம நேரடியாகவே பயணம் செஞ்சு அங்கே நடந்த அனுபவங்களை உங்களிடம் வந்து பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நேரடியாக அங்கிருந்தே இந்த காணொலி முடிவுக்கு வரும். இதை வாங்க நம்ம குழித்துறைக்கே செல்வோம்.
இன்றைக்கி நம்ம இருக்கிறது வந்து மார்த்தாண்டம் பக்கத்தில் இருக்க ஒரு குழித்துறைங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். அங்கே வந்து கணவன் மனைவியாக சேர்ந்து ஒரு கிளினிக்கை வந்து ஒரு சேவையாக நடத்திட்டு வர்றாங்க. ரெண்டு பேருமே வந்து பிஎஸ்எம்எஸ் டாக்டர். இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினச்ச காலகட்டத்தில் கூட எல்லாருமே வந்து பிஎஸ்எம்எஸ் படிக்கிறதுங்கிறதே இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு காலகட்டத்தில் கூட ஒரு கணவன் மனைவியாக இருந்து இந்த சித்த மருத்துவமனையை வந்து நடத்திட்டு வர்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து சேவையாக தான் அதை செஞ்சுட்டு வர்றாங்க. அதாவது இருக்கிறவங்கள்ட்ட முடிஞ்ச வரைக்கும் வாங்குறாங்க, இல்லாதவங்களுக்கும் சரி ஒரு சரியான வகையில் அவங்க வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் இதை வந்து நேரில் வந்து ஆய்வு செய்யணுன்றதுக்காகவே நான் இந்த குழித்துறைக்கு வந்து பயணம் செஞ்சேன். இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் பார்க்கும்போது அவங்களுடைய அணுகுமுறை, அவங்களுடைய மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு முறை, ஒரு நோயாளிகளை வந்து எப்படி வந்து அவங்கள நடத்தணும், அவங்களுக்கு வந்து எப்படி வந்து நம்ம ஊக்கம் கொடுக்கணும், அவங்களுடைய மனநிலையை வந்து அவங்க ஆய்வு செஞ்சு சரியான முறையில் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டையும் அவங்க கொடுத்துட்டு வர்றாங்க. இதில் மூலிகை மருத்துவம் அவங்க படித்ததுனால மட்டும் இல்லை, இதுக்கு இடையில வந்து அவர் வந்து ஒரு 2-3 குருநாதர்கிட்ட இருந்து டாக்டர் ராஜசேகர் அவர்கள் பிஎஸ்எம்எஸ் அவர்கள் வந்து அவருடைய குருநாதர்கிட்ட இருந்து ஒரு சில சீக்ரெட் வித்தைகளெல்லாம் வந்து அவர் அவங்க குருநாதர் கற்றுக் கொடுத்துருக்காரு. இதில் வந்து மூலிகை மருத்துவம் மட்டும் இல்லாமல் ஒரு சில அது வந்து அவர் வெளியில் சொல்ல வேண்டாம், இது வந்து ரகசியமாக இருக்கட்டும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால நான் வந்து அதையும் நான் அவர் சார்பாக வந்து நான் சொல்ல விரும்பலை. மற்றபடி வந்து அது கொஞ்சம் எங்களுக்குன்னு இருக்கிற ஒரு அது பேர், அது வந்து நாங்கள் வெளியில் சொல்ல வேண்டாம்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டதுனால அதை நான் மறுக்கிறேன். மற்றபடி வந்து ஒரு சிகிச்சை முறையெல்லாம் வந்து சிறப்பான சிகிச்சையாக கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ இது இல்லாமல் என்ன தொடர்பு கொண்டாங்க. என்ன தொடர்பு கொண்டு பேசும்போது நான் என்ன சொன்னேன், ஐயா நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயா பாஷாண மருந்துகளில் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக தான் இருக்குது, அதுக்கு வந்து ஐயா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும், மக்களுக்கு நோய் தீர்க்கிறதுலையும் ஒரு சில விஷயங்களை வந்து நான் அணுகுமுறையாக இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அந்த ஒரு வகையில் சரி, நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த பக்கம்லாம் வந்து நோயாளிகளுக்கு சேவை செய்கிற ஒரு மருத்துவர்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி போகிறது நம்மளுடைய வழக்கமாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு மருத்துவமனையிலேருந்து ஒரு காணொலி போட்டிருக்கேன். எனக்கு எந்தெந்த மருத்துவமனை பிடிக்குதோ அந்த மருத்துவமனையில் என்னுடைய காணொலி கண்டிப்பாக வரும். எப்போ வந்து சித்த மருத்துவர்கள், அதாவது ஒரு சித்த மருத்துவர்கள்னு சொன்னால் நம்ம யாரும் இப்போல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து அவங்கள மதிக்கிறது இல்லை. தலைவலின்னா உடனே அனாசின் மெட்டாசின் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு போகிறோம். இதிலெல்லாம் வந்து தீர்க்க முடியாத நோய்களெல்லாம் எங்கே தீர்க்க முடியும்னு சொன்னால் நான் வந்து உறுதியான தகவலாக சொல்லுவேன், சித்த மருத்துவத்தில் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஆரம்பத்தில் அது இப்போ போகிறாங்க, சுகர் பேஷண்ட்டுன்னு போகிறாங்க, சுகரோட போகல, அதுக்கப்புறம் வந்து பிபி ஏறிடுச்சுங்கிறான், அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிச்சுங்கிறாங்க, அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அது வந்தது கிரியாட்டின் ஏறி போச்சுன்னு சொல்லி கடைசியில் வந்து அவங்க சாவுக்கும் தருவாயில தான் கொண்டு போய் விடுறாங்க. இதெல்லாம் வந்து உண்மை, யாரும் மறுக்கலாம் முடியாது. இத்தனை கேன்சர் இன்ஸ்டியூட் இருந்து எல்லாரையும் வந்து குணப்படுத்திருக்காங்களான்னா இல்லை. சரி, இதே கேள்வி நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் எல்லாரும் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்களும் கேள்வி கேட்கலாம். ஆனால் அப்படி கேள்வி கேட்கணும்னு தோணாலும் அதுக்குண்டான பதில் சித்த மருத்துவத்தில் கண்டிப்பாக இதுக்கு தீர்வு இருக்குன்னு சொல்லி சித்தர்களால் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பாஷாண மருந்துகள் வந்து எப்படி கையாளணும், எப்படி பண்ணணும், அது வந்து சரியான முறையில் அந்த மருந்து முடிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சோதனை பண்ணி தான் ஒவ்வொரு பக்கமும் செஞ்சிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு தனி மனித விஷயமோ எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு 25-30 டாக்டர்கள் வந்து ஒன்று சேர்ந்து இது செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர, நான் வந்து முன்னாடி ஒரு காணொலியில் கூட சொல்லியிருப்பேன். ஏன்னா எதுவுமே வந்து ஒரு தனிப்பட்ட நபரால் மட்டும் முடியாது, எல்லாமே வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். அந்த கூட்டு முயற்சி இருக்கிற வரைக்கும் எப்பவுமே யாருக்கும் வந்து எந்த தோல்வியும் வராது. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் பொதுமக்களாகிய நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தை நீங்கள் வந்து நம்புறதில் நம்பணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து நான் முன்மொழிகிறேன், வழிமொழிகிறேன், எல்லாமே சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து சைடு எஃபெக்ட் இருக்காது. அதோட இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். ஏன்னா இவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து மருத்துவர்களாக இருக்கிறதுனால ஒரு பெண் நோயாளி ஒரு ஆண்கிட்ட வந்து நம்ம எப்படி வந்து நம்மளுடைய நோய் தன்மையை பற்றி நம்ம சொல்கிறது அப்படிங்கிற ஒரு குறைபாடெல்லாம் இருக்கலாம். ஆனால் இங்கே உங்களுக்கு அந்த குறைபாடு இங்கேயும் இல்லை. நான் ஏற்கனவே போட்ட காணொலியிலையும் அந்த குறைபாடு இல்லை, இங்கேயும் அது இல்லை. ஏன்னா இங்கே வந்து பெண் மருத்துவர் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து மனசை விட்டு நீங்கள் குறை சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து உங்களை வந்து சரியான முறையில் வழி நடத்தி உங்களை சரியாக வந்து உங்களுடைய நோயை குணப்படுத்தி உங்களுக்கு வந்து சரியான தீர்வு கொடுப்பாங்கன்னு சொல்லி இப்போ அவங்கள வந்து நேர்காணலாக நான் சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஒரு சில வார்த்தைகள் வந்து நான் டாக்டர் ராஜசேகர் அவர்களை நேரடியாக கூப்பிட்டு அவர் வாயாலேயே வந்து நீங்கள் எது எதில் ஸ்பெஷலிஸ்ட்டு, நீங்கள் வந்து சிறப்பு மருத்துவமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏன்னா வர்மாலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வர்மா வந்து அவர் ஆசான் யார், எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு சொல்லி எல்லாமே அவர் வாயால் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் அவர் வாயால் ஒரு சில விஷயங்களை பேச திரு ராஜசேகர் அவர்களை அழைக்கிறேன். வணக்கம் டாக்டர்.
சார் வணக்கம். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். எப்படி இருக்கிறீங்க?
சரி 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 சரி, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா.
அப்புறம் எப்படி கிளினிக்கில் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல சார், நல்லா போய்ட்டுருக்கு.
சரி சரிங்க. மக்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஒரு கருத்து சொல்லணுன்னா என்ன சொல்கிறீங்களோ அதை நீங்கள் பின்னாடி சொல்லுங்கள். நீங்கள் அதாவது சிறப்பு மருத்துவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்பெஷலிஸ்ட்டாக என்ன பார்க்குறீங்க?
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லக்கூடிய அந்த முடக்குவாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம் நல்லா பாய்க்கும்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி
திருப்பி முதுகெலும்பு தேய்மானம், இந்த ஜவ்வு பிதுக்கம், முதுகெலும்பு சம்மந்தமான எல்லா நோய்க்கும் நல்லா பாய்க்கும்.
சரி சரி சரி
பின்ன ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம் ஓரளவு நல்லா பாய்க்கும்.
சரி சரி சரி
ஓரளவு எல்லாமே காமனாக எல்லா நோயும் பாய்க்கும். இது கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்ப்போம்.
சரி சரி. இது மூலிகை மருத்துவம் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது குருநாதர் சொல்லி கொடுத்ததுல சொல்லி கொடுத்துருக்காரு?
ஆசாமா கொஞ்சம்
ஆசனம் சொல்லி கொடுத்தது இருக்கு இருக்கு.
நிறைய ஆஸ்மால்கிட்ட பழகிருக்கேன்.
சரி
அவங்க சொல்லிக் கொடுத்த வர்மா தெரப்பிகளும் பின்ன மூலிகை மருத்துவம்
சரி சரி. வர்மா வந்து உங்களுக்கு அனுபவத்தில் வந்தது தான், அனுபவத்தில்.
அனுபவத்தில் ஆமாம் ஆசாமால்கிட்ட கூட இருந்து பழகுனது.
சரி சரி. வர்மா வந்து நீங்கள் மட்டும் பண்ணுறீங்களா உங்கள் மனைவியும் பண்ணுறாங்களா?
அவங்க கொஞ்சம் பண்ணுவாங்க, நானும் பண்ணுவேன்.
ரெண்டு பேரும் பண்ணுறாங்க.
லேடிஸு அவங்க பண்ணுவாங்க, ஜென்ஸுக்கு நான் பண்ணுவேன்.
சரி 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 சரி. அதாவது இப்போது ஒரு சில நோயாளிகள் வந்து முடியாத நோயாளிகளாக இருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு பார்க்குற மாதிரி எதுவும் அது மாதிரி எதுவும் ஸ்பெஷாலிட்டி உங்கள்கிட்ட இருக்குங்களா இல்லை முடிஞ்ச வரைக்கும் வர சொல்லி தான் பார்க்குறீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு வரைச்சல் தான் பார்ப்போம்.
சரி.
அல்லாத முடியாது அப்படின்னா போய் பார்க்கும்.
ரொம்ப முடியலன்னா போய் பார்க்குறீங்க பார்க்குறீங்க.
முடியல அப்படின்னு நம்ம வீட்டில் போய் பார்க்கிற மாதிரி இருக்கும்.
சரி சரி. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவத்தை பற்றி மக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு
வணக்கம். என் பேர் ராஜசேகர். நான் பிஎஸ்எம்எஸ் படித்தது வந்து முஞ்சிறை காலேஜ். அது கழித்து எனக்கு குருநாதர் சொல்லக்கூடியது ஃபஸ்ட்டு குருநாதர் மத்தியாஸ் வைத்தியர் அவர்கள். அது கழித்து அடுத்த குருநாதர் தோமஸ் வைத்தியர் அவர்கள். அது கழித்து ஒரு முருகன் வைத்தியர் அவர்கள். இவர்கள் வந்து எனக்கு மெயின் குருநாதர். அது கழித்து எனக்கு வந்து பாஷாணத்துலேயும் பஸ்பச்சந்திரத்தில் என்னுடைய குருநாதர் சொல்லக்கூடியது பழனிசாமி ஐயா அவர்கள். அவர்கள் தான் என்னுடைய நீட் இதில் வந்து குருநாதர். நான் வந்து ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் முடக்குவாதத்தை வந்து நல்லா அது பாய்க்க மாதிரி நல்லா பாய்க்கும் அது அந்த நோயாளிகளுக்கு. அதே போல் முதுகெலும்பு தேய்மானம், ஜவ்வு பிதுக்கம் இந்த மாதிரி நோய்களுக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் கூட ஸ்பெஷலாக பாய்க்க மாதிரி இருக்குது. ஸ்ட்ரோக் பேஷண்ட் நல்லா பாய்க்கும். திருப்பி அதில் எனக்கு அந்த ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு பெரிய ஆள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா வயசுக்கும் வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸுக்கு நல்லா பாய்க்கும். இப்போ இடையில ஒரு சின்ன குழந்தைய கொண்டு வந்து 5 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைய வந்து அந்த பயிற்சி சொல்ல விரும்பலை. அந்த குழந்தை வந்து வரும்போது நடக்க முடியாத வந்து ஒரு காலு கீழெல்லாம் ஒன்றும் ஊன முடியாது, கீழே நடக்கவே முடியாது, கொஞ்சம் கூட நடக்க முடியாது, படுக்க தான். அதுக்கு வீடியோ கிளிப்பெல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு இங்கே தங்கி இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா நார்மலாக வீட்டு போய் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அதே போல் சின்ன 6 8 மாதம் பிறந்த குழந்தை அவங்களும் அதே போல் ஆர்த்ரைட்டிஸில் பாதிக்கப்பட்டு வந்தாலும் பாரசாலை உள்ள பேஷண்ட்டு அவங்களும் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கு. அந்த அளவு ஆர்த்ரைட்டிஸ் வந்து சின்ன வயசு முதல் பெரிய வயசு வரைக்கும் எந்த வயசில் இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்ல மருந்துகள் இருக்குது, அது நாங்கள் நல்லா பாய்க்கும். அதே போல் முதுகு தண்டுவடம் சம்மந்தமான நோய்களாக இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் நல்ல வர்ம தெரப்பி குடிக்கும், மெடிசின் மசாஜ் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து அவங்க நல்லா குணப்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரீட் பண்ணி அதுக்கு கழிச்சு லிவர் கம்ப்ளைண்ட்டு இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பாய்க்கும். பின்ன இப்போ அந்த ஐயா வந்த பிறகு எனக்கு அதை இன்னும் கொஞ்சம் கூட பாஷாணங்கள் நீட்டு மருந்து இதில் எல்லாம் கொஞ்சம் கூட ஆசையாக இருந்ததுனால ஆசாண்ட ஐயாட்ட போய் சொன்னேன். அவங்க வந்து எனக்கு அதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்து எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எனக்கு எல்லா ஓரளவு நீட்டு உலோகங்கள் முதற்கொண்டு பாஷணங்கள் எல்லாமே நல்லா தெளிவாக ஒரு சைடு எஃபெக்ட் ஒன்றும் இல்லாத அளவுக்கு நல்ல முறையில் முடிச்சு கொடுக்குற அளவில் நல்லா சொல்லி கற்று தந்திருக்காங்க. எனக்கு அவங்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். இப்போ ஆசை வந்து ஐயா பழனிசாமி ஆசை வந்து எனக்கு இது இப்போ நீட்டு மருந்துகள் சொல்லி கொடுத்ததுனால எனக்கு ஒரு மாதிரி எவ்வளோ முடியாத நோய்கள் அப்படி இருந்தாலும் என்னால் அதுக்கு அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு அதை ட்ரீட் பண்ணக்கூடிய அந்த ஒரு தைரியம் எனக்கு இப்போ இருக்குது. அதுக்கு ஃபுல் எனக்கு கூட வந்திருந்து எனக்கு ஆசான் அவர்கள் எல்லா இதையும் எல்லா பாஷாணங்கள் லோகங்கள் எல்லாம் நீட்டி நல்ல முறையில் சைடு எஃபெக்ட் இல்லாத அளவுக்கு நீட்டக்கூடிய அளவில் சொல்லியிருந்திருக்காங்க. அதனால் இப்போ என்னென்னா ஒரு எந்த நோயாக இருந்தாலும் நமக்கு அது ஈஸியாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த ஒரு தைரியம் எனக்கு நல்ல ஒரு தைரியம் இருக்குது. இப்படி அந்த நீட்டு மருந்துகள் பாஷண மருந்துகள் எல்லாம் நல்ல ஒரு நல்ல நீட்டி நல்ல முறையில் மருந்தாக செய்யக்கூடிய ஒரு குருநாதர் கிடைச்சா ஐயா alchemy tamizhan Palaniswami ஐயா கிடைச்சா எனக்கு அது ஒரு நல்ல ஒரு மன தைரியம். எந்த நோயாக இருந்தாலும் நமக்கு அதுக்கு ட்ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர்களுக்கு என் ஆசை அவர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா சரிங்க, நீங்கள் வந்து மேன்மேலும் உங்களுடைய மருத்துவம் வந்து சிறப்படையணும், மேன்மேலும் வந்து இருக்கிற நோயாளிகளுக்குள்ள நோயெல்லாம் நீங்கள் குணப்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டி மற்றபடி எல்லா சித்தர்கள் சார்பாகவும் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி நானும் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன்.
ரொம்ப நன்றி.
இப்போ வந்து ஒரு டாக்டர் திரு ராஜசேகர் அவர்களை வந்து நேர்காணல் மூலியமாக பார்த்தோம். இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த இது திருநெல்வேலியும் சாரி நாகர்கோயிலும் பக்கத்தில் கேரளாவும் இருக்கிறதுனால அந்த ஸ்லாங் கொஞ்சம் மாறுறதுனால அவருக்கு என்னுடைய ஸ்லாங் கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும். அதை பற்றி யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம். அப்புறம் மறுபடியும் அவருடைய மனைவி அவங்களும் வந்து டாக்டர், இதே மருத்துவமனையில் தான் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பணிபுரிகிறாங்க. அவங்க நேம் வந்து ஜூலியட். இது வந்து அவங்க வாயில சொல்லணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். இப்போ வந்து அவங்களே சொல்லுவாங்க. மறுபடியும் வந்து இப்போ அவங்கள்ட்ட நம்ம என்னன்னு நம்ம கேட்க போகிறோம், அவங்கள நம்ம பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்போ உங்கள் மருத்துவமனையில் வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து தனியாக வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி
ஆமாம் சார், லேடிஸ் பேஷண்ட்டுக்கு நான் பார்த்துட்ருக்கேன்.
நீங்கள் பார்க்குறீங்க? சரி சரி. இப்போ இங்கேயும் வந்து உங்களுக்கு இந்த ரூம் ஸ்பெஷாலிட்டிலாம் இங்கே எல்லாமே இருக்குங்களா?
ஆமாம், எல்லா ஃபெசிலிட்டியும் தனித்தனி ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது சார்.
எல்லாமே. சரி சரி சரி. நீங்கள் வந்து எங்கே பிஎஸ்எம்எஸ் எங்கே பண்ணீங்க?
நான் வந்து ஏடிஎஸ்விஎஸ் சித்தா மெடிக்கல் காலேஜில் தான் முடிச்சிருக்கேன், முஞ்சிறை.
சரி இப்போ உங்களுக்கு வந்து வேறு யாரும் தனி குரு அப்படின்னு சொல்லி யாரும் இருக்காங்க சித்த மருத்துவத்தில்? அதாவது காலேஜில் உங்களுக்கு ப்ரொஃபஸர் சொல்லி கொடுத்தது இல்லாமல் வேறு, ஏன்னா நான் விசாரித்த வகையில் எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது இல்லாமல் எனக்கு வேறு குரு இருக்காங்க, அது மாதிரி எனக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி, அது மாதிரி உங்களுக்கு வேறு யாரும் இருக்காங்களா?
எனக்கு தனிப்பட அந்த மாதிரி குரு கிடையாது கிடையாது.
அந்த மாதிரி இல்லை. உங்கள் ஹஸ்பண்டே வந்து எல்லாமே பார்த்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டதுனால ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து சரியாக பண்ணுறீங்க.
அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிறேன். சேர்ந்து.
சரி சரி. இப்போது பெண்களுக்கான மருத்துவம் எல்லாமே வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணுறீங்க. சரிம்மா, நான் வந்து மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். மேன்மேலும் உங்களுடைய சித்த மருத்துவம் வந்து மென்மேலும் தழைச்சி வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வணக்கம்.
வாங்க.
இப்போ வந்து ரெண்டு மருத்துவர்களையும் நம்ம வந்து நேர்காணல் மூலிமா நம்ம சந்தித்தோம். அவங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சாங்க. மேற்கொண்டு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப திறமைசாலிங்கிறது வந்து எனக்கு நிறைய தெரியும். ஏன்னா அவங்க நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கரண்ட்டில் வந்து ஒரு 10-15 பேஷண்ட்டுக்கு மேலே இங்கே இருக்காங்க. ஏன்னா எல்லா பக்கமும் வந்து அறைகள் இருக்குது. அதாவது பெட்டில் சேர்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்க பெட்டில் சேர்க்குறாங்க. மீதி யார் யாருக்கு வந்து எப்படி வந்து அவங்க மருத்துவம் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இது வந்து தாளக சுண்ணம். இந்த தாளக சுண்ணத்தை பற்றி வந்து உங்களுக்கு நான் நிறைய சொல்லணும். ஏன்னா இதனுடைய எக்ஸ்பிளைன்லாம் வந்து ஒரு நீங்கள் டாக்டர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா காணொலி வந்து ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்கிறதுனால எது எதுக்கெல்லாம் கொடுக்கலாங்கிறது வந்து, ஏன்னா சித்த வைத்தியர்களுக்கும் இப்போ வந்து சாதாரண பொதுமக்கள் வரைக்குமே தெரிய ஆரம்பிச்சு. ஏன்னா எல்லோரும் வந்து சித்த நூல்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது தாளக சுண்ணம், இது வந்து பவளப்பாறை சுண்ணம், இது வந்து சித்தர்களால் சொல்லப்பட்ட, அதாவது இதுக்கு வந்து பனிக்குட நீர், ஆகாய கங்கை, சுத்த ஜலம். இதை வந்து இதை கிறிஸ்துவ மதத்தில் வந்து இதை டிவைன் வாட்டர்னு சொல்லியும், இதை வந்து இஸ்லாமிய மதத்தில் வந்து இதை ஜம்ஜம் வாட்டர்னு சொல்லுவாங்க. மக்காவில் வந்து ஒரு ஜம்ஜம் கிணறே ஒன்று இருக்கும் காட்டியிருப்பாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் நம்ம நாட்டு சித்தர்கள் சொன்ன ஒரிஜினலாக எடுக்கப்பட்ட ஒரு திராவகத்தை முறித்து சுத்தமாக தண்ணியாக மாற்றி குடிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு டிவைன் வாட்டர், ஜம்ஜம் வாட்டர், சுத்த ஜலம், ஆகாய கங்கை. இந்த ஆகாய கங்கை வந்து எப்படி எப்படிலாம் உருவாகுங்கிறதெல்லாம் வந்து நம்ம பழைய காணொலியில் ஒரு எக்ஸ்பிளனேஷனாக நான் சொல்லியிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கூட இதுக்கு இந்த அளவுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இது வெடியுப்பு சுண்ணம். அதாவது வெடியுப்பு இப்போ இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நான் சோதனையும் செஞ்சு காட்டலாம். ஏன்னா எல்லாமே வந்து காணொலி லாங்காக போகுது. இது வந்து மஞ்சளுக்கு வந்து கோழி ரத்தம் மாதிரி சவக்கணும். காற்றுலேயோ பனிலேயோ வச்சிங்கன்னா நீர் கசிஞ்சு ஜைநீர் வந்துடக்கூடாது. அது மாதிரி ஒரு தன்மையெல்லாம் முடித்தாதான், காரமாக இருந்தால் மட்டும்தான் அது வெடியுப்பு சுண்ணம். அது வந்து இப்போ இன்றைக்கி வந்து இந்த ஜெயமாதா சித்த மருத்துவமனையில் இது எல்லாமே இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இது வந்து லிங்க சுண்ணம். இந்த லிங்க சுண்ணத்தை பற்றியும் உங்களுக்கு நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா எல்லா வைத்தியர்களுக்கும் இந்த லிங்க சுண்ணத்தை பற்றின குணாதிசயம் தெரியும். அவ்வளோ விஷயம் இந்த லிங்க சுண்ணத்தில் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம இதனுடைய நோய் என்னென்ன நோய்க்கு கொடுக்கணும்னு நான் இப்போ சொல்ல போனேன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வந்து காணொலி வந்து ரொம்ப லாங்காக போயிடும். அதனால் இந்த மருந்துகள்லாம் இருக்குங்கிறது மட்டும்தான் சொல்கிறேன். இது எல்லாமே பாஷாண மருந்துங்க, உப்பு மருந்துங்க. இது வந்து வங்கச்சுண்ணம், இந்த சிவப்பு கலர் பாட்டிலில் இருக்கிறது. அதாவது வங்க சுண்ணம் வந்து என்னென்ன தன்மையில் இருக்கணும், ஒவ்வொரு சுண்ணத்துக்கும் ஒவ்வொரு பரீட்சை இருக்குது. இது வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த முறைப்படி ஒவ்வொன்றையும் வந்து தரம் சோதித்து ஒவ்வொரு மருந்துகளையும் ஆய்வுக்கு உட்படுத்தி தான் நம்ம வந்து வெளியில் வந்து மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்றைக்கி அப்படிப்பட்ட மருந்துகளை காரணம் நம்ம ஏன் வந்து ஒவ்வொரு மருத்துவமனையாக நல்ல மருத்துவமனை எதுன்னு தேடி போகிறோம் குறிப்பு. ஏன்னா நல்ல மருத்துவமனைகளை ஏன் நம்ம தேடி போய் நம்ம நேரடி காணொலி போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், யார் யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல எண்ணத்துலேயும் ஒரு தொலைநோக்கு பார்வையிலையும் ஒரு நோயாளியை கவனித்து எப்படி எப்படிலாம் வந்து அவங்க மருத்துவம் பண்ணுறாங்களோ அந்த மருத்துவமனையில் மட்டும்தான் நான் போகிறதும் வர்றதும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான். என்னுடைய வியூவர்ஸுக்கும் சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்கிறது. ஏன்னா தப்பான ஒரு காணொலியை கொடுத்துடக்கூடாதுன்ற நோக்கமும் அந்த அக்கறையும் எனக்கு இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை நான் ஆய்வு பண்ணாமல் கொடுக்க மாட்டேங்கிறது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அப்படி ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இருக்கோங்கிறதையும் நம்ம பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு மருந்து இல்லை அது இல்லைன்னா மேக்சிமம் அவங்க சொல்கிற அளவுக்கு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எப்போ நீங்கள் கால் பண்ணிங்கனாலும் எப்போ நீங்கள் பேசுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து அவங்க நல்லபடியாக பதில் அளிப்பாங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்கிறவங்க தான். ஏன்னா காலையில் உங்களுக்கு வந்து அவுட் பேஷண்ட் பார்க்குறதுக்கே உங்களுக்குலாம் டைம் பத்தலை. ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிற ஆளுங்க தான். அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பதிலை உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஊக்கத்தை கொடுத்து உங்களுடைய நோய்களை தீர்த்து வைப்பாங்கன்றதை நான் வந்து இந்த காணொலி மூலமாக அவங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணி உங்களிடம் நான் இதை சொல்லணும்னு கடமைப்பட்டேன். அதை வந்து நான் சொல்லிட்டேன். மேலும் வந்து இவங்களுடைய அந்த மருந்து எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, எப்படிலாம் வச்சுருக்காங்க, இன்னும் வந்து அவங்கள்ட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து இன்னொரு 2 நிமிஷமாக இந்த காணொலி போகட்டும். அதையும் வந்து நம்ம ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ வந்து அவங்களுடைய மருத்துவமனையில் எப்படியெல்லாம் வந்து அவங்க மருந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்ன மருந்தெல்லாம் வச்சுருக்காங்கன்றத ஒரு சின்ன கிளிப்பிங்ஸாக உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஏன்னா வெறும் பாசான மருந்து மட்டும் இல்லை, மூலிகை மருந்துலேருந்து இன்னும் அவங்க நிறைய சீக்ரெட் மருந்தெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க வெளியில் தெரிய வேண்டாம்னு சொல்லி நினச்சதுனால நம்மளும் சொல்ல. ஏன்னா மருத்துவம் பண்ணுறாங்க, எப்படியா இருந்தாலும் நோயை தானே குணப்படுத்த போகிறாங்க. அதனால் அந்த சீக்ரெட் மட்டும் நம்ம கேட்டு மட்டும் என்ன சொல்ல போகிறோம், மக்களுக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா என்ன நம்ம பண்ணுறோங்கிறது அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஆசான்கிட்ட கற்றுக்கிட்டு படிப்புலேயும் நல்லா திறமையாக இருந்து வந்து தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டு அப்புறம் இப்போ நம்ம காட்டணும் மருந்து பார்த்தீங்க. இது இல்லாமல் துருசு சுண்ணம், அய வீர செந்தூரம், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அந்த மருந்துகள் எல்லாமே வந்து இதே ஜெயமாதா சித்தா மருத்துவமனையில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் வந்து ஒரு 7-8 மருந்து, ரசச்செந்தூரம், இன்னும் ரொம்ப முக்கியமான மருந்து வெள்ளி பஸ்பம், தங்க பஸ்பம், இது எல்லாமே வந்து ஜெயமாதா சித்தா மருத்துவமனையில் அவைலபிளாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் மருத்துவர்களுக்கு இன்னொரு இடத்துல வந்து ஒரு நல்ல விதமான ஒரு செய்தி, இவங்களே வந்து இப்போது மூலிகை சூரணம் நாட்டு மருந்து கடையே வைக்கிறாங்க. நாட்டு மருந்து கடை மட்டும் இல்லாமல் மூலிகை சூரணம் எல்லாமே வந்து இவங்களே வந்து தரமான மூலிகைகளை வந்து எடுத்து கொண்டு வந்து அதை நிழலில் உலர்த்தி அதை எப்படி பதப்படுத்தணுமோ பதப்படுத்தி இவங்களே சூரணம், லேகியம் எல்லாமே இவங்களே பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கால் பண்ணி இப்போ இது வந்து மருத்துவர்களுக்கு தான் இது. இப்போ வந்து பொதுமக்கள் வந்து இதை அதிகபட்சமாக கேட்க போகிறதில்ல, மருத்துவர்கள் கண்டிப்பாக கேட்பாங்க. ஐயா எனக்கு வந்து இந்த சூரணம் கொடுங்க, ஒரு 1/4 கிலோ கொடுங்க, எனக்கு இந்த சூரணம் ஒரு லேகியம் ஒரு அரை கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு பயனுள்ள காணொலியாகவும் அமையும்னு சொல்லி இனிமேல் ஏதாவது தேவைன்னா இவங்களுடைய மருத்துவமனையினுடைய 2 ஃபோன் நம்பருமே வந்து நம்ம டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் தருவோம். இது இல்லாமல் போர்டுலேயும் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு யாருக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் எல்லாமே தரமான பொருளாகவும் எங்கெங்கே இருந்தெல்லாம் கிடைக்க முடியாது, அதாவது விலை குறைவாகவும், விலை குறைவுன்னா ஹோல்சேலாக இவங்க வாங்கி பண்ணுறதுனால மற்ற மருத்துவமனைகளில் ஒரு மற்ற நாட்டு மருந்து கடைகளில் கொடுக்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து ஒரு தரமான மருந்தை ஒரு சரியான விலையில் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வந்து அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மேற்கொண்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ சித்த சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்து, எனது ஆசான் திருக்கொங்கண நாயனாருக்கு நன்றியை தெரிவித்து, மேலும் எனது அன்னார் இந்த மருந்துகளை, பாசன மருந்துகளை எல்லா பக்கமும் பரப்பி சித்த மருத்துவம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு நல்ல உள்ளம் கொண்ட எனது அன்னார் கணேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது மட்டும் ஓகே ஓகே ஓகே. நல்லா ஜூம் பண்ணி அந்த அவார்டு அப்படியே லைனாக ஸ்லோவில்.
டாக்டர் நன்றி டாக்டர். அடுத்தது நான் வந்து சந்திக்கிறேன் உங்களை, நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். நமசிவாய்.